ஹாய், வணக்கம். இந்த ஓன் வாய்ஸ் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு என் தங்கச்சி, என் செல்லம், என் தங்கம், என் அம்மு, என் பட்டுக்குட்டி, என் வைரக்குட்டி, என் முத்துக்குட்டி, என் மாணிக்கக்குட்டி, எல்லாமே சொல்லலாம். என்னோட தங்கச்சி, அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். 9ஆம் தேதி, இன்னைக்கு டிசம்பர் 9 அவளுக்கு பிறந்த நாள். அவ நினைக்கலாம், எல்லாரும் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்களே, அக்கா இது வரைக்கும் ஸ்டேட்டஸ் வைக்கல, அக்கா மறந்தா தானே ஸ்டேட்டஸ் வைக்க. ஸ்டேட்டஸ் வைக்கிறது அப்பாற்பட்டது. ஸ்டேட்டஸ் வைக்கிறது உன் பிறந்த நாளை நான் ஞாபகம் வச்சிருக்கேன் அப்படிங்கிறத காணிக்கிறதுக்காக. பட் என் தங்கச்சி நிறைய வீடியோ கால் பண்ணி அவ அட்டன் பண்ணல, வேலையில இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ அவளை போய் சேரும். ஏன்னா அவளையும் டேக் பண்ணி போடுறேன் பாருங்க. ஸோ என்னடா இவ குறிப்பிட்டு எல்லாரும் என்னோட பிறந்த நாளுக்கு நான் ஓன் வாய்ஸ் போடல, மத்த யாருக்கும் ஓன் வாய்ஸ் போடல. என்னோட தம்பிக்கு போட்டுக்க, இப்ப என் தங்கச்சிக்கு போடுறேன். என்னன்னா எனக்கு வந்துட்டு ரொம்ப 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 ஸ்பெஷலி ரொம்ப ஸ்பெஷல் பர்சன் யாரோ அவங்களுக்கு எல்லாம் நான் கண்டிப்பா போடுவேன். ஏன்னா ரொம்ப ஸ்பெஷல், ஸ்பெஷல்னாலே ஒண்ணுதான், அதை விலாவரியா என்னால சொல்ல முடியாது. அவ்வளவு தூரம் மெச்சூர்டா, அவ்வளவு தூரம் பக்குவமா, எனக்கு இல்லாத அறிவு அவளுக்கு இருக்கு, எனக்கு இல்லாத பொறுமை அவகிட்ட இருக்கு, எனக்கு இல்லாத தைரியம் அவகிட்ட இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில நிறைய அடிபட்டு கடந்துகிட்டோம்னா அவளோட அனுபவங்கள், மத்தவங்க நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்து அவர் நிறையவே கத்து வச்சிருக்கா. சோ யாரு நல்ல, யாரு யாரு என்னென்ன எண்ணங்களோட இருப்பாங்கிறது அவளுக்கு நல்லாவே தெரியும். எல்லார்கிட்டயுமே பழகுவா, எல்லாரும் வேணும், ஆனா ஒரு லிமிட்டடோட பழகுவா. சூப்பர். அவகிட்ட இருந்து கத்துக்கிட வேண்டிய விஷயம் நான் அப்படின்னா இந்த ஒரு விஷயம்தான். சின்ன குழந்தையாட்டே நான் அவளை பார்த்துட்டே இருந்தேன். ஆனா அவ சில விஷயங்கள் அவ பேசும் பட்சத்துல அவ பெரிய மெச்சூர்டான ஒரு பொண்ணு மாதிரி தான் எனக்கு தெரியும். So I love you Thangam, I love you so much. நீ இந்த வருஷம் நீ நூறாண்டு காலம் நீடூழி காலம் நல்லா வாழணும். எனக்கு மனசுல எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, என்னோட தங்கச்சி என்னோட லைஃப்ல நிறைய ட்ரீம்ஸ் இருக்க மாதிரி, அதாவது எனக்கு வீடுங்கிறது ஒரு கனவு, நிறைய பேர் என்னோட ஃபாலோ சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் என்னோட தங்கச்சியோட ஒரு கல்யாணங்கிறது என்னோட ஒரு கனவாவே இருக்கு. அந்த கல்யாணத்துக்கு என்ன ட்ரெஸ் போடணும், என்ன ஆட்டிடியூட் பண்ணணும், என்ன மேக்கப் போடணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய கனவு. என் தங்கம், அவளை பத்தி நான் நிறைய விளக்கி சொல்ல என்னால முடியல. என் அழகு, என் உயிர், என் அம்மு, என் பட்டுக்குட்டி, என் தங்கக்குட்டி, என் வைரக்குட்டி, என் முத்துக்குட்டி, என் அழகுக்குட்டின்னு தான் அதை அடுக்கிட்டே போகலாம். So happy birthday mean again, once again இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என் தங்கமே, என் செல்லமே. வேற எதுவும் சொல்ல முடியாது. என் கண்ணே பற்றும் போல இருக்கா. அவ போட்டோவை நான் கீழே டேக் பண்ணி போடுறேன். என்னடா உங்க வீடியோல வந்துட்டு யாரையுமே போட மாட்டேங்கிறீங்க, ஆனா அவங்கள மட்டும் தைரியமா போடுறேன்னு சொன்னேன்னா அது போடலாங்க, அது என் உயிர், என் உயிர் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, எல்லாரும் விஷ் பண்ணுங்க மறக்காம என் தங்கச்சிக்கு. பாய், டாடா, பை பை.